அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Maha periyava aanmegam YouTube channel. பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கும் விரய செலவுகள் குறையிறதுக்கும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் சரியான நேரத்தில் வர்றதுக்கும் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நிலைவாசல்ல செய்யுங்க. பொதுவாகவே எப்பவுமேங்க நிலைவாசலை சுத்தபத்தமாக வச்சுக்கணும். நிலைவாசல் ஆணி அடிக்கிறது, நிலைவாசல் பக்கத்தில் செருப்பு போடுறது, நிலைவாசல் அப்படி ஒட்டடை படிஞ்சிருக்கிறது, கரையான் பிடிச்சிருக்கிறது, அது மாதிரிலாம் நிலைவாசல் வச்சிருக்கவே கூடாது. எப்பவுமே நிலைவாசலை சுத்தமாக வச்சுக்கணும். நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க. அதை மாதிரி விளக்கு பொருத்தி வைங்க. நிலைவாசலில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா விளக்கு பொருத்துறது தான். ஏன்னா நிலைவாசல் வந்து kuladeivam இருக்கக்கூடிய இடம். குலதெய்வத்துக்கு நீங்கள் என்ன வழிபாடு செய்கிறீங்களோ இல்லையோ, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தில் இந்த விளக்கு பொருத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நிலைவாசலில் விளக்கு பொருத்துங்க. நிலைவாசலில் மாவிளை தோரணம் கட்டுங்க. நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனல்லையுமே கூட நான் நிறைய பரிகாரங்களை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? தாந்திரிக பரிகாரங்களை நிறைய சொல்லிட்டு இருக்கேன். அது எல்லாத்தையும் செய்கிறாங்க. செஞ்சுட்டு அது பாட்டுக்கு மூட்டை மூட்டையாக அந்த நிலைவாசல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கவே பயமாக இருக்கும். ஏதோ மாந்திரீக வேலைகள்லாம் செஞ்சு வச்சிருக்கிற மாதிரி பார்க்கறதுக்கே பயமாக இருக்கிற மாதிரி நிறைய தொங்க விட்டு வச்சுருப்பாங்க. மஞ்சள் கலரில் ஒன்று, பச்சை கலரில் ஒன்று, ஆகாச கிரடன் கிழங்கு. அதாவது அதை நீங்கள் செய்கிறது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். அதை உடனுக்குடன் எப்போ அதை சரியாக நம்ம அப்புறப்படுத்தணுமோ அதை சரியான நேரத்தில் சரியாக அப்புறப்படுத்திடணும். இப்போ இல்லை, இன்னைக்கு தேதி இல்லை, நாளைக்கு முடியல, நாளான்னைக்கு முடியல, அதை மாதிரிலாம் செஞ்சு நிறைய அந்த இடத்துல அதையே ஒரு அடப்பாசனமாக ஏற்படுத்தாதீங்க. அதுவே பார்த்தீங்கன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும். அது மாதிரி இப்போ நானே 10 பரிகாரம் சொல்கிறேன் அப்படின்னா 10ஐயும் செய்யணும் அப்படின்னு கிடையாது. ஒரு விஷயத்தை கேட்கும்போது நமக்கே தெரியும், இதுதான்ப்பா நமக்கு செட் ஆகும், இதை செஞ்சால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அது அவங்களுடைய யோசனையில் வரும். அப்படி வரக்கூடிய விஷயத்தை மட்டும் செய்யுங்க. அதுக்கு பேர் என்னன்னா நம்பிக்கை. ஒரு விஷயத்தை செய்யும்போது எனக்கு நல்லது நடக்கும்னு உங்களுக்கு எந்த விஷயத்தின் மீது நம்பிக்கை வருதோ அதை மட்டும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இப்போ நான் ஒன்று சொன்னேன்னு செய்கிறது, அடுத்து யூடியூப் சேனல் இன்னொரு யூடியூப் சேனலை பார்க்குறது, அவங்க ஒன்று சொன்னாங்க அப்படின்னு அதை செய்கிறது, அப்படி வந்து தயவு செய்து செய்யாதீங்க. அப்படி நீங்கள் செய்கிறதா இருந்தால் அதை நீங்கள் ஒன்றும் இப்போ ஒரு விஷயத்தை செஞ்சுட்டீங்க, அடுத்து உங்களுக்கு வேறு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அது மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா நீங்கள் முதல்ல செஞ்ச அந்த விஷயத்தை அப்புறப்படுத்திட்டு திருப்பி நீங்கள் மன உறுதியோடும் நம்பிக்கையோடும் தெய்வ பக்தியோடையும் அடுத்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், நாளை செவ்வாய் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தீராத கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, செய்வினை கோளாறு, எதிரி தொல்லைன்னு பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இதை செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த நாள்லனாலும் செய்யலாம். ஆனால் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சதுர்த்தி, சஷ்டி, சப்தமி, அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் செஞ்சீங்கன்னா கூடுதல் சிறப்பு.
மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவில் என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துவேன். கதவுக்கு பின்னாடி அந்த கார்னர், இப்போ நீங்கள் கதவை வந்து வெளியிலேருந்து திறக்கறீங்க, வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு திறக்கறீங்க அப்படின்னா அந்த மூலையில் போய் கதவை சாத்துவோம் இல்லையா, அந்த இடத்துல கார்னரில் அந்த மூலை இருக்கும்ல, அந்த மூலையில் தான் நீங்கள் செய்யணும். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை இரவு தான் செய்யணும். ஒரு சின்ன கண்ணாடி வாங்கணும். அந்த கண்ணாடியை நீங்கள் அந்த கதவு மூலையில் வச்சுட்டு தெற்கு பார்க்க மட்டும் வைக்க வேண்டாம், மற்றபடி எந்த திசையை பார்க்கனாலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு நிறை சொம்புல தண்ணீர் ஊற்றி அதில் 11 நாணயங்களை போட்டு 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 துளசி இலையை போட்டு வச்சிருங்க. மறுநாள் காலையில் அந்த நாணயங்களை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க, இல்லை கோயில் உண்டியலில் போடலாம். அந்த தண்ணீரை வீட்டை சுற்றி தெளித்து விட்டுட்டு நீங்கள் அந்த கண்ணாடியை தூக்கி சாமி ரூமில் வச்சுருங்க. இப்படி நான் இந்த சொன்ன இந்த நாட்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பண வரவு உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு வைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிலைவாசலுக்கு பின்னாடி மறுபடியும் சொல்கிறேன், தெற்கு நோக்கி மட்டும் கண்ணாடியை வைக்காமல் மற்ற 3 திசைகளில் வடக்கு ரொம்ப சிறப்பு. ஆனால் வடக்க பார்க்க உங்களுக்கு கரெக்டாக வைக்க முடியும், யாராவது தட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிற பயம் இருந்தால் மற்ற திசைகளை பார்க்க நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், தவறே கிடையாது. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயந்தான். இது எல்லாரும் செய்யலாம். மாதவிளக்காக இருக்கிறவங்க மட்டும் செய்யக்கூடாது. மற்றபடி நான் அசைவம் சாப்பிட்டுட்டேங்க, தவறில்லை, தாராளமாக செய்யலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. Maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் Maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.